சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக ஒரு தோற்றம் உள்ளது. திமுக தலைமையும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைப்போம், இருநூறு தொகுதிகளை கைப்பற்றுவோம் என கூறி வருகிறது. எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுகவில் குழப்பம் ஏற்பட்டு வருகிறது. விரைவில் தீர்வு காணப்பட்டு தேர்தலை சந்திக்கலாம் என கூறப்படும் நிலையில் திமுக கூட்டணி உடைவது உறுதி என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் Jaganmoorthy பேசுகையில், துப்புரவு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யும் என திமுக அரசு அறிவித்தது. ஆனால் அந்த மக்கள் தற்போது என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பது நாடே பார்த்து வருகிறது. வரும் டிசம்பர் மாதத்திற்குள் திமுக கூட்டணியிலிருந்து நான்கு கட்சிகள் வெளியேற தயாராக இருக்கின்றன. திமுக கூட்டணி இல்லாமல் தனியாகத்தான் நிற்கும் என அதிரடியாக தெரிவித்துள்ளார்.
எதிர்கட்சிகள் சுக்கு நூறாகிவிடும். ஆளுங்கட்சியில் இருக்கின்ற கூட்டணி மட்டும் மிக வலிமையாக இருக்கிறது. மீண்டும் நாமே வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லுகின்ற இந்த ஆளும் கூட்டணி கண்டிப்பாக டிசம்பர் மாதத்திற்குள் கடந்த தேர்தலில் நடந்த மக்கள் நல கூட்டணியை போல விஜய் தலைமையில ஒரு கூட்டணி நடக்க இருக்கின்றது. திமுக கூட்டணியிலிருந்து நான்கு கட்சிகள் வெளியேற இருக்கிறது. திமுகவிற்கு கூட்டணி இல்லாமல் தனியாகத்தான் இருப்பார்கள். அதே போல் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு சில கட்சிகள் வந்து சேர்ந்துவிடும். ஆக இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மும்முனை போட்டியாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது மக்களுடைய கைகளிலே இருக்கின்றது. அதே நேரத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர ஆட்சியிலிருந்து மீண்டும் அதே கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது அதிமுக தான். மற்ற கட்சிகளுக்கு அது வாய்ப்பு இல்லை என்றுதான் தெரிகிறது. கண்டிப்பாக அதுதான் நடக்கும். ஆக தற்பொழுது வரை புரட்சி பாரதம் அதிமுக கூட்டணியில் இருக்கின்றது. வருகின்ற ஜனவரி மாதம்தான் எப்பொழுதும் புரட்சி பாரதம் கட்சியுடைய பொதுக்குழு கூடி பல தீர்மானங்களை நிறைவேற்றுவோம். அதிலே தேர்தல் பற்றியும் விவாதிக்கின்ற பொழுது யாருடன் கூட்டணி என்ன என்பதையெல்லாம் அந்த பொதுக்குழுவிலே தான் விவாதித்து அன்றைக்கு அறிவிப்போம். அதற்குள்ளாகத்தான் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க மக்களை ஒன்றிணைக்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த சட்டமன்றத்திலே புரட்சி பாரதம் உறுப்பினர் என்னவெல்லாம் இந்த மக்களுக்காக பேசியிருக்கிறார், என்னவெல்லாம் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், அவருடைய கோரிக்கைகள் என்னவெல்லாம் நிறைவேறி இருக்கிறது, என்னவெல்லாம் அரசாங்கம் நிறைவேற்றாமல் இருக்கின்றது, இதையெல்லாம் மக்களிடத்தில் விளக்கி சொல்லி ஜனவரி மாதத்திற்குள் பதினைந்து கூட்டங்களை நடத்தி முடிக்க வேண்டும் தமிழ்நாடு முழுக்க என்று திட்டமிட்டிருக்கின்றோம்.